என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 இந்த அரசியல்னால வேற லெவல் தான் ஏன்னா இந்த அரசியலில் மட்டும்தான் வித்தியாசமான ஒன்றை நம்ம பார்க்கலாம் யார் யாரை எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது யார் யாரை எப்ப ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது அதை கணிக்கவே முடியாது அதனால தான் இந்த மட்டும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பாக நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க ஆனால் ஒரு சில இந்த அதிகார இல்லை அது வேணாம் ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும் அது இருக்கும் தானே என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்துட்டானே இது வரைக்கும் நாம் சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே ஆனால் இப்போ வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது இவனை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எப்படி இவனை இது பண்ணலாம் க்ளோஸ் பண்ணலாம் எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும் அந்த கன்ஃபியூஷன்ல கத்தரதா கதர்றதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி எதாவது பேச ஆரம்பிப்பாங்க இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு அரசியல் காலத்தில் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம ஒரு பதட்டம் இல்லாம வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இதோ நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் முதலாவது ஆண்டை கடந்து இப்போ ரெண்டாவது ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறோம் இந்த ஒரு காலகட்டம் தான் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் ஏன்னா ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய பலமே அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான் அதுதான் அந்த கட்சியினுடைய ஒரு வேறு மாதிரி ஒரு அடிப்படை பலமே அதுதான் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி ஒன்று வளரணும்னா அதுக்கான அந்த வேறுகளும் விழுதுகளும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா அப்படிதான் நம்மளுடைய இந்த அமைப்பை பலப்படுத்துகிற ஒரு வேலையை தான் இப்போ நம்ம இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து அறிவிச்சிட்ருக்கிறோம் இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா அதுதான் எனக்கும் புரியல நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம் ஏன் இருந்தால் என்ன அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா ஒரு பின்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா பின்னாடி வெறும் இளைஞர்கள் தான் அந்த இளைஞர்களாலதான் அந்த ரெண்டு தேர்தலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது வரலாறு அதுதான் வரலாறு இப்போ அதே மாதிரி நம்ம மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம் தான் இங்கேயும் கேட்குறேன் ஏன் வரக்கூடாத சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க இன்னும் சொல்ல நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையாறுகளுக்கான கட்சி கிடையாதுல்ல முன்னாடியெல்லாம் அந்த காலத்தில் பண்ணையாருக்கு தான் பதவியில் இருப்பாங்க இப்போ கொஞ்சம் உல்ட்டா மாறிடுச்சு பதவியில் இருக்கிறவங்களாம் பண்ணையாரா மாறிடுறாங்க